Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
மாமல்லபுரம் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட சென்ற கடலில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்த நிலையில் உடலை கைப்பற்றி காவல்துறை விசாரணை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை பகுதியில் உள்ள கடற்கரையில் நேற்று புத்தாண்டு கொண்டாடுவதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் மாமல்லபுரம் சென்றடைந்து புத்தாண்டை கொண்டாடினார்கள். அப்பொழுது மாமல்லபுரம் அடுத்து திருவிடந்தை கடற்கரையில் குளிக்க சென்ற சேலையூர் பகுதியைச் சேர்ந்த பாண்டியன் என்பவர் கடலில் அடித்துச் செல்லப்பட்டார். இதுகுறித்து மாமல்லபுரம் காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் பாண்டியன் உடலை தேடி வந்த நிலையில் இன்று சடலமாக மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்ட நிலையில் ஆனால் தடையை மீறி ஏராளமானோர் கடலில் குளிக்க செல்கின்றனர். இதனை காவல்துறை இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க கூடுதல் பாதுகாப்பு போட வேண்டும் என கோரிக்கை இருந்துள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.